Hi friends, வணக்கம். நம்ம இன்றைக்கி டேஸ்டியான பெப்பர் ஆம்லெட் குழம்பு எப்படி பண்ணுன்றதை பார்க்க போகிறோம். இந்த குழம்பு ரொம்ப ஈஸியாக 10 நிமிஷத்தில் பண்ணலாம், செஞ்சு முடிச்சிடலாம். வாங்க நம்ம எப்படி செய்யணுன்றதை நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ பெப்பர் ஆம்லெட் குழம்புக்கு தேவையான பொருளை நம்ம எடுத்து வச்சிடலாம். இப்போ நான் இதுக்கு வந்து 6 முட்டை எடுத்து வச்சுருக்கேன். எல்லாமே ஃப்ரெஷ்ஷான முட்டை. நம்ம பின்னாடி ஆம்லேட்டு நம்ம செஞ்சுக்கணும், அதுக்காக ஃப்ரெஷ்ஷான முட்டை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ உங்களுக்கு தேவையான முட்டையை நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ மசாலா ரெடி பண்ணுறதுக்கு தேவையான பொருள் 2 ஸ்பூனு மிளகு, 1 ஸ்பூனு ஜீரகம், சோம்பு, வரமல்லி, கடலப்பருப்பு, 7-8 வரமிளகாய். ஒரு பெரிய வெங்காயத்தை பெருசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதே போல் 2 தக்காளியும் பெருசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 5-6 பல்லு பூண்டு உரிச்சு வச்சுருக்கேன். இப்போ தாளிப்புக்கு தேவையான பொருளை பார்த்துடலாம். இப்போ இதில் கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு, ஜீரகம், 5 பச்சை மிளகாய், சின்ன வெங்காயம் ஒரு 20 நம்பர்ஸ் என்ன பண்ணியிருக்கேன், உரிச்சு வச்சுருக்கேன். ரொம்ப பெருசாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் கட் பண்ணி வச்சுக்கோங்க ரெண்டா. இப்போ வாங்க மசாலா ரெடி பண்ணிடலாம். அடுப்பில் கடாயை வச்சுட்டு ஃபஸ்ட்டு நான் ஸ்பைசஸ்லாம் பண்ணலாம், ஃபஸ்ட்டு வறுத்துக்கலாம். இதை வந்து அடுப்பில் சிம்மில் வச்சுட்டு நல்லா வாசம் வர வரைக்கும் பொன்னிறமாக என்ன பண்ணணும், வறுத்து எடுக்கணும். கருகு கட்டக்கூடாது. கருகு கட்டினா குழம்போட டேஸ்ட்டு மாறி போயிடும். அப்போ நம்ம என்ன பண்ணுறோம், இதை பொன்னிறமாக நம்ம வறுத்து எடுக்க போகிறோம். இதுலேயே வந்து நம்ம தக்காளி வெங்காயம் எல்லாத்தையும் ஒன்றா கொட்டி கூட வணக்கலாம். ஆனால் அப்படி வணக்கி நம்ம மிக்சியில் போட்டு அரைக்கும் போது இந்த மிளகு ஜீரகம் சோம்பு வந்து சரியாக அகப்படாது. அதனால் நான் தனித்தனியாக என்ன பண்ணுறேன், வறுத்து நான் வந்து அரைச்சி வச்சுக்க போகிறேன். நல்லா வறுத்துடுச்சு. இப்போ இது என்ன பண்ணலாம், ஒரு தட்டில் கொட்டி ஆக வச்சுக்கலாம். இப்போ இந்த ஸ்பைஸெல்லாம் ஒரு தட்டில் கொட்டி நம்ம ஆக வச்சிடலாம். அடுத்து வந்து வெங்காயம் தக்காளி இருக்கு இல்லையா, அதை நம்ம வணக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ கடாயில் லைட்டாக என்ன பண்ணுறோம், ஒரு 2 ஸ்பூனுக்கு நம்ம ஆயில் சேர்த்துக்கலாம். இப்போ ஆயில் சூடான வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இப்போ இது வெங்காயம் நல்லா வணங்கணும். இப்போ வெங்காயம் வணங்கினா ரொம்ப முக்கால்வாசி பதத்துக்கு என்ன பண்ணுவோம், வணங்கணும். இது வெங்காயம் வணங்குறதுக்காக நான் கொஞ்சம் என்ன பண்ணுறேன், கொஞ்சம் உப்பு கொஞ்சம் சேர்த்து நான் கொஞ்சம் கிண்டிக்கிறேன். கொஞ்சமாக, ரொம்ப அதிகமாக இல்லை, சும்மா கொஞ்சமாக என்ன பண்ணுறோம், உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து கொஞ்சம் கிண்டி விட்டு கொஞ்சம் ஓரளவு கொஞ்சம் வணங்கினோடனே நம்ம தக்காளியும் பூண்டையும் என்ன பண்ணலாம், நம்ம அதில் சேர்த்து அதையும் வணக்கிடலாம்.
இந்த மாதிரி நம்ம வந்து அரைச்சி எடுத்து ஊற்றும் போது நம்ம குழம்பு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட நம்ம சிக்கன் மசாலா 1.5 ஸ்பூனு, மஞ்சத்தூள் ஒரு 1/4 ஸ்பூனு, மிளகாய்த்தூள் ஒரு 1/2 ஸ்பூனு. ஏன்னா மிளகாய்த்தூள் கம்மியாக சேர்த்துக்குங்க, நம்ம பெப்பர் போட்டிருக்கோம், அதனால் காரத்துக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் பார்த்து சேர்த்துங்க. ஏன்னா குழந்தைங்களும் சாப்பிடக்கூடியது, அதனால் கொஞ்சம் மிளகாய்த்தூளை கம்மியாக சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு நம்மளாம் இதையும் நல்லா கிண்டிட்டுலாம். தேங்காய் இருந்தால் அரைச்சி ஊற்றினா இன்னும் ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வணங்கிடுச்சு. இப்போ நான் ஸ்பைசஸ் என்ன பண்ணுறேன், பவுட்ரு ஆக்கிக்கிட்டேன். இப்போ இந்த ஸ்பைசஸை நான் தக்காளி கூட சேர்த்து அதையும் என்ன பண்ணுறேன், நான் பேஸ்ட் பண்ணி வச்சுக்க போகிறேன். சரிங்களா? இப்போ அடுத்ததாக நம்ம தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். இப்போ அதே சட்டியில் நம்ம வந்து என்ன பண்ணுறோம், திரும்ப கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு இந்த மாதிரி பேஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வந்து கடுகு, ஜீரகம் எல்லாம் என்ன பண்ணலாம், உளுத்தம் பருப்பு, கடலப்பருப்பு எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம எடுத்து வச்சுக்கக்கூடிய வெங்காயம், பச்சை மிளகாயும் என்ன பண்ணலாம், சேர்த்து நம்ம கிண்ட போகிறோம். இப்போ நல்லா என்ன பண்ணலாம், போட்டு கிண்டிக்கலாம். கொஞ்சம் வணங்கினோடனே இப்போ நல்லா வணங்கிடுச்சு. ஏன்னா கொஞ்சம் வெங்காயம் கொஞ்சம் முழுசு முழுசாக இருக்கிறனால கொஞ்சம் லேட்டாகும். வெங்காயம் வணங்கிடுச்சு. வணங்கின போய்க்கு நம்ம பேஸ்ட்டை அரைச்சி வச்ச பேஸ்ட்டை நம்ம எடுத்து ஊற்றிக்கலாம். சரிங்களா? இந்த மாதிரி நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்க. குழந்தைங்களும் சரி, வீட்டில் உள்ள ஆம்பளைங்களும் சரி, நல்லா என்ன பண்ணுவாங்க, இப்போ வழக்கமாக சாப்பிட்றதோட கொஞ்சம் அதிகமாகவே சாப்பிடுவாங்க. சரிங்களா? இந்த மாதிரி என்ன பண்ணுறோம், நம்ம இது பண்ணி வச்சுக்குவோம். இதில் வந்து நம்ம தேவையான அளவுக்கு கொஞ்சம் கரம் மசாலா சேர்த்துக்குவோம். இப்போ நம்ம மிக்சியில் இருந்து கழுவி வச்சு எடுத்து வச்ச தண்ணியை ஒரு கப்பு என்ன பண்ணலாம், சேர்த்துக்கலாம். ரொம்ப தண்ணியாட்டம் இருக்கக்கூடாது, ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது. ஓரளவு இந்த மாதிரி பதத்தில் இருந்தால் போதும். தேவையான கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம கொதிக்க வச்சிடலாம். மூடி போட்டு மூடி வச்சுடுங்க. கொதிக்கிட்டோம். நம்ம அடுத்த நெக்ஸ்ட்டு ஆம்லேட்டுக்கு நம்ம ரெடி பண்ணிடலாம். இப்போ ஆம்லேட் வந்து நம்ம வெங்காயம் மிளகாயெல்லாம் வெட்டி போட்டு பண்ணுறதில்ல ப்ளைன் ஆம்லேட்டு தான். இப்போ முட்டையை உடச்சி ஊற்றிட்டு இது வந்து லைட்டாக மேலே வந்து டேபிள் சால்ட்டையும் பெப்பரையும் என்ன பண்ணுறோம், நான் கொஞ்சம் தூவி விட்டுக்குவேன். தூவி விட்டு இது வந்து திருப்பி போடக்கூடாது, இதை நாலு பக்கமாக மடித்து விடணும். மடித்து விட்டு திருப்பி போட்டு எடுக்கணும். இப்போ நான் பண்ணுறேன் பாருங்க, இந்த மாதிரி மெத்தடில் இந்த மாதிரி நாலா பக்கமும் மடித்து விட்டு இதை அப்படியே திருப்பி போட்டு எல்லா முட்டையும் என்ன பண்ணணும், இந்த மாதிரி நம்ம செஞ்சு எடுத்து வச்சுக்கணும். நம்ம வந்து முட்டையை வேக வச்சு குழம்பு வைக்கிறதோட இந்த மாதிரி செஞ்சுப்பாங்க, இது ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நான் எல்லா முட்டையும் என்ன பண்ணேன், ஆம்லேட் மாதிரி போட்டு எடுத்து வச்சுட்டேன். ஏன்னா இந்த மாதிரி முட்டை குழம்பு எங்கள் அம்மா அடிக்கடி செஞ்சு கொடுப்பாங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும்.
இப்போ நல்லா குழம்பு குறைஞ்சிருச்சு. நம்ம அடுப்பில் கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு நம்ம செஞ்சு வச்சுருக்க அந்த ஆம்லெட் எல்லாத்தையும் என்ன பண்ணலாம், இதில் போட்டுடலாம். போட்டு மல்லித்தழை போட்டு ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சுருந்தோன்னா இந்த ஆம்லேட்லாம் நல்லா அந்த மசாலாலாம் இறங்கி நல்லா ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? நீங்களும் வீட்டில் அடிக்கடி என்ன பண்ணுவீங்க, சாப்பிட்டு பார்த்துட்டிங்கன்னா அடிக்கடி செய்வீங்க. சரிங்களா? ரொம்ப ஈஸியாக 10 நிமிஷத்தில் என்ன பண்ணலாம், இந்த குழம்பு நம்ம ரெடி பண்ணிடலாம். சரிங்களா? செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.